வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு தமிழ் சினிமாவே ஆச்சரியமா பார்க்குற ஒரு விஷயம் ஜனநாயகன் படத்தோட பட்ஜெட் 500 கோடி ரூபாய். ஆனா இப்போ அந்த 500 கோடி ரூபாய் தான் அந்த படத்தோட தயாரிப்பாளருக்கு பெரிய ஆப்பா வந்து முடிஞ்சிருக்கு. மதராஸ் ஹைகோர்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இந்த கேஸ் போயிட்டு இருக்கு. ஆனா இப்போ கிளம்பி இருக்கிற புது சந்தேகம் என்னன்னா, இந்த 500 கோடி ரூபாய் கணக்குல இடிக்குதே, இது ஹவாலா பணமா இல்ல வெளிநாட்டு முதலீடா? இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது FEMA சட்டம்னா என்ன, அதுல தயாரிப்பாளர் எப்படி சிக்க வாய்ப்பு இருக்கு, ரெய்ட்ல சிக்கிய ஆவணங்கள் என்ன சொல்லுது, முக்கியமா தளபதி விஜயோட சம்பளம் எவ்வளவு, அது ஒயிட்டா இல்ல பிளாக்கா, முழு விவரத்தையும் சட்ட ரீதியா அலசுவோம் வாங்க. முதல்ல ஒரு படத்துக்கு 500 கோடி ரூபாய் செலவு பண்றாங்கன்னா அதுக்கு முறையான கணக்கு இருக்கணும். FEMA, அதாவது ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் ஆக்ட், அந்நிய செலாவணி மேலாண்மை சட்டம். வெளிநாட்டுல இருந்து பணம் முதலீடா வந்தா அது RBIக்கு தெரியணும். ஜனநாயகன் பட விவகாரத்துல தயாரிப்பு நிறுவனம் முறையான அனுமதி இல்லாம வெளிநாட்டு நிதியை உள்ள கொண்டு வந்ததா ஒரு பேச்சு ஓடுது. ஒருவேளை ஹவாலா முறையில பணம் வந்திருந்தா அது மிகப்பெரிய கிரிமினல் குற்றம். தயாரிப்பாளர் வீட்டில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள். சமீபத்துல நடந்த சோதனைகள்ல சில முக்கியமான டைரிகள் மற்றும் டிஜிட்டல் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதா சொல்லப்படுது. அதுல பண பரிமாற்றம் யாருக்கு எங்கிருந்து நடந்ததுங்கிற விவரங்கள் இருக்கா. இதுதான் இப்போ தயாரிப்பாளரை நெருக்கடியில தள்ளியிருக்கு. இப்போ எல்லாருக்கும் இருக்கிற பெரிய கேள்வி, இந்த படத்துக்காக விஜய் வாங்கின சம்பளம் எவ்வளவு? வெளியான தகவல் படி விஜய் இந்த படத்துக்காக சுமார் 275 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்கிறதா சொல்லப்படுது. இது இந்திய சினிமாவிலேயே மிக உயர்ந்த சம்பளம். இப்போ சட்ட ரீதியா இதை பார்ப்போம். ஒயிட் மணி, அதாவது நேர்மையான பணம். ஒரு நடிகர் வாங்குற சம்பளம் பேங்க் மூலமா வந்து அதுக்கு முறையான TDS பிடிக்கப்பட்டு வருமான வரி கட்டியிருந்தா அது ஒயிட் மணி. பிளாக் மணி, கணக்குல காட்டாம கையில ரொக்கமா வாங்குறது கருப்பு பணம். விஜய் தரப்புல எப்பவுமே சம்பள விஷயத்துல ரொம்ப தெளிவா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா தயாரிப்பாளர் சிக்கியிருக்கிற இந்த 500 கோடி ரூபாய் விவகாரத்துல விஜய்க்கு கொடுத்த சம்பளத்துக்கான ஆதாரங்களை வருமான வரித்துறை ஆய்வு செஞ்சுட்டு வராங்க. ஒருவேளை தயாரிப்பாளர் கணக்குல காட்டாத பணத்தை சம்பளமா கொடுத்திருந்தா அது வாங்கினவங்களுக்கும் சிக்கலை உண்டாக்கும். ஜனநாயகன் படம் ரிலீஸ் தள்ளி போக இதுவும் ஒரு காரணமா சொல்லப்படுது. சென்சார் போர்டு பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த பண பரிமாற்ற புகார்கள் அமலாக்கத்துறை வரைக்கும் போயிருக்கு. சட்டப்படி ஒரு தயாரிப்பு நிறுவனம் தங்களோட வருமான ஆதாரத்தை, சோர்ஸ் ஆஃப் இன்கம் நிரூபிக்க தவறுனா அந்த பணத்தை முடக்க அரசுக்கு அதிகாரம் இருக்கு. இதனாலதான் தயாரிப்பாளர் இப்போ நான் அழிஞ்சிட்டேன்னு கோர்ட்ல புலம்புற நிலைமை வந்திருக்கு. சினிமா வேற அரசியல் வேறன்னு பார்த்தாலும் தளபதி விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்ச நேரத்துல அவரோட கடைசி படத்துக்கு இப்படி ஒரு பொருளாதார நெருக்கடி வரது பல சந்தேகங்களை கிளப்புது. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். சட்ட ரீதியா எந்த ஒரு விஷயத்தையும் அணுகிறது தான் சரியான முறை. இது போன்ற சட்ட விழிப்புணர்வு மற்றும் சினிமா செய்திகளை சட்ட ரீதியா தெரிஞ்சுக்க நம்ம Sattam & vinoth சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.